Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு Money saving challenge தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இந்த Money saving challenge பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப சிம்பிளான ஒரு Money saving challenge தான். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் நம்மளால் சேமிக்க முடியும். எப்படி சேமிக்கலாம், எப்படி வந்து 2 லட்ச ரூபாய் எளிதாக சேமிக்கலாம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ Money saving challenge 2 லட்சம் எளிதாக சேமிப்பது எப்படி அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 லட்சத்தை சேமிக்கிறதுக்கு நிறைய நம்மளுக்கு வந்து வருமானம் வரணும், அப்போ தான் என்னால் சேமிக்க முடியும். இல்லை வந்து சிலர் வந்து கூடுதலான வருமானம் இருந்தால் மட்டும்தான் சேமிக்கணும் அப்படிங்கிறதான் இல்லை. உங்களால் தின வருமானம் இருந்தாலும் சரி, வார வருமானம் இருந்தாலும், மாத வருமானம் இருந்தாலும், குறைவான வருமானம் இருந்தாலும் உங்களால் கண்டிப்பாக 2 லட்சம் சேமிக்க முடியும். அதை எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, 2 லட்ச ரூபாய் சேமிக்கிறீங்க அப்படின்னா எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். அந்த டார்கெட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். இந்த டார்கெட் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா தொடர்ந்து சேமிக்க முடியும். அதில் வந்து சக்ஸஸும் பண்ண முடியும். எதற்காக இந்த 2 லட்ச ரூபாய்? புதுசாக ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கலாம், அல்லது வந்து ஒரு நிலம் வாங்கி போடணும் அப்படின்னு நினைக்கலாம், இல்லை வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கலாம். என்ன விஷயத்துக்காக நீங்கள் சேமிக்க போகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து எவ்வளோ நாள் சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 365 நாட்களும் நம்ம வந்து சேமிக்க போகிறோம். 365 நாளும் நம்மளால் சேமிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். பட் இருந்தாலும் இந்த 365 நாளும் சேமிக்கணும்னு ஃபஸ்ட்டு நம்ம டிசைட் பண்ணிவிட்டு இதில் வந்து உங்களால் 100 நாள் சேமிக்க முடிஞ்சாலும் சரி, 200 நாள் சேமிக்க முடிஞ்சாலும் சரி, அல்லது வந்து ஒரு 50 நாள் தான் உங்களால் சேமிக்க முடியுது அப்படின்னாலுமே ஒரு கூடுதலான ஒரு அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்சஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து சேமிக்க முயற்சி பண்ணலாம். இப்போ வந்து இங்கே டார்கெட் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் இன்னொரு விதமாகவும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிளான் பண்ணிக்கலாம். எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னா, என்னுடைய வெட்டிங் டே அன்னைக்கு எனக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அல்லது வந்து குழந்தைங்களோட பர்த்டே அன்னைக்கு நான் வந்து இந்த அமௌண்ட்டை சேமிக்க போகிறேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு அக்கேஷனில் வந்து இந்த அமௌண்ட் நம்ம கையில் கிடைக்கிற மாதிரி நம்ம சேமிக்க ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக தொடர்ந்து சேமிக்க முடியும். ரொம்ப சிம்பிளான சேமிப்பு தான். இதை எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்கள் வந்து 365 நாள் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. இப்போ 1 2 3 இப்படியே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே வந்து 365 வரைக்கும் ஒரு நோட்லேயோ ஒரு சார்ட்லேயோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கலாம். 365 எண்கள் வரைய நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இப்படி எழுதி வச்சுக்கலாம். இப்போ எழுதி வச்சா அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு இது மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றாவது நாள் அமௌண்ட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா இதை அப்படி கிராஸ் பண்ணிடலாம். ரெண்டாவது நாள் போட்டிங்கன்னா கிராஸ் பண்ணலாம். அப்போது நம்மளுக்கு வந்து எந்த நாளுக்கு எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இது வந்து ரொம்ப ஈஸியாக வரும். சும்மா ஒரு பேப்பரில் 1லேருந்து 365 வரைக்கும் எண்கள் எழுதிட்டு அதுக்கப்புறம் என்னைக்கெல்லாம் நீங்கள் பணம் போடுறீங்களோ அதை அன்னைக்கெல்லாம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக 2 லட்ச ரூபாய் வரும். எப்படி வந்து சேமிக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போ எப்படி சேமிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 1வது நாள், இப்போ வந்து இது வந்து நாள் அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து சேவிங் எவ்வளோ வந்து நம்ம சேமிக்கிறோம் அப்படிங்கிறது டோட்டல் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து எக்ஸாம்பிளுக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக 2 லட்ச ரூபாய் வரும். எப்படின்னா, இப்போ வந்து நாள் 1வது நாள், ஃபஸ்ட் நாள் நம்ம எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரூபாய் சேமிக்கணும். ஃபஸ்ட் நாள் வந்து 3 ரூபாய் சேமிக்கிறீங்க. உங்கள் கையில் எவ்வளோ இருக்குங்க? 3 ரூபா இருக்கும். இப்போ ரெண்டாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ரூபாய் கூடுதலாக சேமிக்கணும். ஒரு 3 ரூபாய் கூடுதலாக சேமிக்கணும் அப்படின்னா 6 ரூபாய் நம்ம சேமிக்கணும். இப்போ ரெண்டாவது நாள் 6 ரூபாய் சேமிக்கிறோம் அப்படிங்கிறப்போ இங்கே எவ்வளோ இருக்குங்க? ஃபஸ்ட் நாளில் 3 ரூபாய் இருந்துச்சு, ரெண்டாவது நாள் 6 ரூபாய் இருக்குது. அப்போ கூடுதல் நம்மளுக்கு 9 ரூபா வந்துடும். அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது நாள் வந்து கூடுதலாக ஒரு 3 ரூபா சேமிக்கிறோம். ரொம்ப ஜாஸ்தி இல்லை, 3 ரூபா. இப்போ வந்து எவ்வளோ சேமிக்கணும்? 9 ரூபா சேமிப்போம். 9 ரூபா சேமித்தோம் அப்படின்னா இங்கே ஏற்கனவே 9 ரூபா இருக்குது, இங்கே ஒரு 9 ரூபா சேமிச்சிருக்கோம். மொத்தம் 18 ரூபா இருக்கும். இதுதான் நம்மளுடைய கால்குலேஷன். இதை நம்ம சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் சேமிச்சுக்கிட்டே வர்றீங்க. சேமிச்சுட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்மளுக்கு எத்தனாவது நாள் வருதுன்னா 365வது நாள் வருது. அன்னைக்கு நம்ம எவ்வளோ சேமிக்கணும்னா 1095 ரூபாய் சேமிக்கணும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2,00,385 ரூபாய் நம்ம சேமிச்சிருப்போம். இப்போ இதுக்கு வந்து சிம்பிளான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாள் இருக்கு இல்லைங்களா, இந்த நாள் அதாவது எத்தனாவது நாள் அப்படிங்கிறத 3ஆல் பெருக்கிக்கணும். அப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அமௌண்ட் கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 10வது நாள் நீங்கள் போடுறீங்கன்னா 10 × 3 அப்படின்னு போட்டிங்கன்னா 30 ரூபாய். இப்போ 50வது நாள் சேமிக்கிறீங்கன்னா 50 × 3 5 3 15 150 ரூபாய். இதுதான் கால்குலேஷனுக்கான டெக்னிக்கு. இதை வச்சு நீங்கள் வெறும் 3 ரூபா 3 ரூபா 3 ரூபா கூடுதலாக சேமிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் 2,00,385 ரூபாய் தாராளமாக வந்து சேமிக்க முடியும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கான டிப்ஸை வந்து எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் வந்து இப்போ மாத வருமானம் அப்படின்னா அந்த மாதத்தில் ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் நம்ம கையில் வந்து கூடுதலாக பணம் இருக்கும். அப்போ கூடுதலாக பணம் இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா 100வது நாள் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ 100வது நாள் போடணும் அப்படின்னா 100 × 3 300 ரூபா. அப்போ சார்ட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து 100வது நாள் எங்கே போட்டிருக்கோமோ அந்த 100 அப்படிங்கிறத நம்ம அடிச்சிடணும். அப்போ வந்து 100வது நாளுக்கு நம்ம சேமிச்சிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாத கடைசியாக இருக்குது, உங்கள் கையில் பணம் கம்மியாக இருக்குது அப்படின்னா 10வது நாள் போட்டுக்கலாம். அப்போ வந்து 30 ரூபா போடுறது எளிதாக இருக்கும். இதை வந்து மாதத்தின் முதல்ல வந்து கூடுதலான அமௌண்ட்டை சேமிக்கிறது, மாதத்தினோட கடைசியில் குறைவான அமௌண்ட்டை சேமிக்கிறது. இதே மாதிரி ஒரு டார்கெட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டு சேமித்து பாருங்கள். இந்த வருஷம் இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா டிசம்பரில் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் 2 லட்ச ரூபா இருக்கும். இதை வந்து நீங்கள் வீட்டில் உண்டியலில் அப்படியே போட்டு வச்சுக்கிட்டே வந்தாலும் இது வந்து 2 லட்ச ரூபாயாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் இதையே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் இப்போ வந்து 30 நாள் சேமிச்சிட்டிங்க. 30 நாள் சேமிக்கும் போது உங்கள் கையில் வந்து ஒரு 1500 ரூபாய், இது வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 1500 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா அதை கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ என்ன பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எஸ்பி அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கலாம். இப்போ எஸ்பி அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 4% வட்டி வந்து கிடைக்கும். சப்போஸ் எஸ்பி இல்லாமல் நீங்கள் ஒரு ஆர்டி ஓப்பன் பண்ணுறீங்க. ஆர்டி ஓப்பன் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு 6.8% வந்து வட்டி கிடைக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே சேமிக்கிற, அதாவது 3 ரூபா 3 ரூபாயை சேமிக்கிறத உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சாலும் ஒரு மாதம் சேமிக்கும் போது கண்டிப்பாக ஒரு 1000 ரூபாய், 1200 ரூபாய் அப்படி கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஆர்டிலையோ அதாவது எஸ்பிலையோ போடலாம். சப்போஸ் இந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி இப்போ வந்து கோல்டோட ரேட்டும் சில்வரோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இதோட ரேட்டு என்னமா மாறுது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி சில்வர் காயின் கூட வாங்கி வைக்கலாம். இதோட ரேட்டு ஒரு வருஷம் கழித்து கண்டிப்பாக அதோட ரேட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதை கூட நீங்கள் பண்ணலாம். சப்போஸ் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் கோல்டாக சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கோல்டு காயின் வாங்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைய கோல்டு ரேட்டுக்கு இது வந்து 100 மில்லிகிராம், இது வந்து பார்த்தீங்கன்னா 500 மில்லிகிராம், இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 மில்லிகிராம், இது வந்து 100 மில்லிகிராம், இது வந்து 500 மில்லிகிராம், இது வந்து பார்த்தீங்கன்னா 250 மில்லிகிராம்னு நினைக்கிறேன். கரெக்டாக எனக்கு தெரியல. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கோல்டு காயின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதை வாங்கி வச்சாலும் ஒரு வருஷம் கழிச்சு இதோட ரேட்டு டபுள் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம வந்து சேமிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா எப்படி வேணாலும் சேமிக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். அந்த மாதிரி நீங்கள் வந்து Money saving challenge அப்படின்னு ஒன்று எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்க்காத முடியாத அளவுக்கு சேமிப்பும் செய்யலாம், நினைச்ச செயலையும் நீங்கள் செய்ய முடியும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியாஸை வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.